உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
தென்காசி தனி தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளராக டாக்டர் ராணி ஸ்ரீகுமாரும், பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளராக ஜான் பாண்டியனும், அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள புதிய தமிழகம் கட்சி வேட்பாளராக டாக்டர் கிருஷ்ணசாமியும், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக இசை மதிவாணனும் இத்தொகுதியில் முக்கிய வேட்பாளர்களாக களத்தில் உள்ளனர். இந்த தொகுதி பொதுவாக காங்கிரஸ் வாக்கு வங்கியுள்ள தொகுதியாகும். இந்த தொகுதிக்குள் பெரும்பான்மை சமூகமாக இருக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் தலைவர்களாக ஜான் பாண்டியனும் டாக்டர் கிருஷ்ணசாமியும் உள்ளனர். இவர்கள் இருவரும் இங்கு நேரெதிர் வேட்பாளர்களாக இருப்பது சமூக வாக்கு வங்கி பிளவுபட்டு சிதறுவதற்கு காரணமாக அமைகிறது. மற்ற சமூகங்களின் வாக்குகள் இவர்கள் இருவருக்கும் எதிராக செல்லும் நிலை இருப்பதாக பேசப்படுகிறது. டாக்டர் கிருஷ்ணசாமி இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவது அவருக்கு பிளஸாக இருந்தாலும் அவர் அதிமுகவை சேர்ந்தவர் அல்ல என்பதை மக்கள் அறிந்து வைத்துள்ளார்கள். இவருக்கு ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டசபை தொகுதிகளில் கணிசமான வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. ஜான் பாண்டியன் பாஜகவின் தாமரை சின்னத்தில் போட்டியிடுவதால் அவருக்கு தொகுதிக்குள் உள்ள சிறுபான்மையின மக்கள் வாக்களிக்கப் போவதில்லை. நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சார்ந்த நாடார் சமூக வாக்குகள் இம்முறை அதிகமாக கிடைக்கும் நிலை இருப்பதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. திமுக வேட்பாளர் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் எளிதில் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக இறுதிக்கட்ட நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. புதுச்சேரி மக்களவை தொகுதியை பொறுத்தவரை இங்கு காங்கிரஸ் வேட்பாளராக சிட்டிங் எம்பி வைத்திலிங்கமும், பாஜக வேட்பாளராக அமைச்சர் நமச்சிவாயமும், அதிமுக வேட்பாளராக தமிழ்வேந்தனும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக மேனகாவும் களத்தில் உள்ளனர். இங்கு போட்டி பாஜக காங்கிரஸ் இடையே கடுமையாக உள்ளது. காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் ஏற்கனவே முதல்வராகவும் அமைச்சராகவும் இங்கு பணியாற்றி மக்களின் நன்மதிப்பை பெற்றவர். பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் பதவிக்காக காங்கிரசிலிருந்து பாஜகவில் சேர்ந்து இன்று புதுச்சேரியின் முக்கிய அதிகார மையமாக உள்ளார். இங்கு காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்த முதல்வர் மு க ஸ்டாலின், Tamil Nadu போன்று மாநிலமாக இருந்தால் அதை முனிசிபாலிட்டியாக மாற்ற வேண்டும், புதுச்சேரி போன்று யூனியன் பிரதேசமாக இருந்தால் கிராம பஞ்சாயத்து போன்று ஆக்கிவிட வேண்டும், இதுதான் பாஜகவின் அஜெண்டா என்று விமர்சித்தார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுக்காமல் தன்னுடைய கைப்பிடியிலேயே வைத்திருக்கிறது என்றும், புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பாஜகவுக்கு கைப்பாவையாக இருக்கிறார் என்றும் ஸ்டாலின் குற்றம் சாட்டி பிரச்சாரம் செய்தார். மொத்தத்தில் இங்கு காங்கிரசுக்கு வெற்றி வாய்ப்பை வழங்கும் என்று கள நிலவரங்கள் கூறுகின்றன. பாஜக இரண்டாவது இடத்தை பிடிக்கிறது. அதிமுக இங்கும் மிக மந்தமாகவே இருந்தது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.